Welcome to SDV life. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு நம்ம எந்த ஒரு விஷயம் இல்லாம கூட இருந்துடலாம். ஆனா மொபைல் மட்டும் இல்லைன்னா நம்மளால இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட செல்போனை கண்டுபிடிச்சவரோட வாழ்க்கை வரலாறு தான் பார்க்க போறோம். ஜோயல், நம்மளோட கனவு பளிச்சிருச்சு. நான் உன்னோட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். உண்மையாகவே செல்போன்ல தான் நான் உன்னோட பேசிக்கிட்டு இருக்கேன். செல்போன்ல பேசின முதல் வாக்கியமும் இதுதான். அந்த ஒரு வாக்கியத்தை பேசினவரான இந்த ஒரு மொபைலை கண்டுபிடிச்சவரான மார்ட்டின் கூப்பர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்கன்னா இந்த வீடியோவுக்கு லைக் போட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். 1930வது வருஷத்திலேயே பெரியார் அவர்கள் கணிச்சிருக்காரு, ஒரு தந்தி கருவி ஒவ்வொருத்தவங்களோட சட்டை பையிலையுமே இருக்கும் அப்படின்னு. ஆனா அவர் சொன்ன வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு வரைக்கும் இப்போல இருந்து சரி எப்போதுமே ஒரு கட்டை விரல்ல கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு தொழில்நுட்பமான மொபைல் போன் எல்லாரோட சட்டை பாக்கெட்ல இருந்துகிட்டு தான் இருக்கு. அப்படி மொபைல் இல்லாத ஆளுனா இன்னைக்கு பாக்குறது அதிசயமாகத்தான் இருக்கு. இந்த ஒரு செல்போன் அறிமுகமான வருஷம்னு பார்த்தோம்னா 1973வது வருஷம். உலகத்தையே சுருக்கி தன்னோட உள்ளங்கைக்குள்ளார வச்சது மட்டும் இல்லாம ஒரு விரல் சொடுக்குல உள்ளதை எல்லாமே அள்ளித்தரக்கூடிய சாதனமா மாறி இருக்கு இந்த ஒரு மொபைல் போன்ங்கிற செல்போன். இப்போ இந்த ஒரு மொபைல் அடைஞ்சிருக்க வெற்றிங்கிறது மிகப்பெரிய அளவுனாலுமே என்னுடைய ஸ்டார்டிங் லைஃப் என்னென்ன தொழில்நுட்பங்கள்ல பல்வேறு போராட்டங்கள் ஏற்பட்டிருக்கோ அதே மாதிரி இந்த ஒரு செல்போனோட கண்டுபிடிப்புலையுமே ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு உலகம் முழுசா பயன்படுத்தக்கூடிய செல்போனை கண்டுபிடிச்சவரோட பேரு டாக்டர் மார்ட்டின் கூப்பர். மார்ட்டின் கூப்பர் அவர்கள் அமெரிக்கா சிகாகோவை சேர்ந்தவர்னாலுமே அவருடைய பெற்றோர்கள் யுக்ரேனிய யூத குடியேறிகள் தான். மார்ட்டின் கூப்பர் அவர்களுக்கு சின்ன வயசுல இருந்தே எலக்ட்ரானிக்ஸ்னா ரொம்பவும் பிடிக்குமா. அந்த ஒரு காரணத்துக்காகவே ஸ்கூல் படிக்கும் போதும் சரி, காலேஜ் படிக்கும் போதும் சரி, எலக்ட்ரானிக்ஸ் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டை தான் செலக்ட் பண்றாரு. அந்த ஒரு எலக்ட்ரானிக்ஸ் பிடிச்ச காரணத்தினால பெல்லில் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா அந்த ஒரு கம்பெனி இவங்களை புறக்கணிச்சிருது. அந்த ஒரு காரணத்தினால கொஞ்ச நாள் அமெரிக்க கப்பற்படையில வேலை பார்க்கறாரு. கொரியன் போறப்போ தான் இவங்களுக்கு அந்த ஒரு ஒயர்லெஸ் போனோட ஒரு மதிப்பு தெரியுது. அதனுடைய அவசியத்தை புரிஞ்ச மார்ட்டின் கூப்பர் அவர்கள் அந்த ஒரு செல்போனை கண்டுபிடிக்கிறதுல கவனத்தை செலுத்திட்டு வந்தாரு. அது மட்டும் இல்லாம அதற்கான ஆராய்ச்சியுமே மேற்கொள்ள தொடங்குறாரு. அவர் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த கடற்படையை விட்டுட்டு மோட்ரோலா கம்பெனில மெக்கானிக்கோட உதவியாளரா பணியில சேர்றாரு. 1969வது வருஷம் வரைக்குமே இந்த செல்வந்தர்களால மட்டுமே கார்ல யூஸ் பண்ணக்கூடிய இந்த போனை, அதுவும் இந்த ஒரு போன் கனெக்ட் பண்ணி தான் பேச முடியும். எந்த ஒரு உதவியும் இல்லாமல், எந்த ஒரு கனெக்ஷனும் இல்லாமல், எந்த ஒரு தந்தி இணைப்பும் இல்லாம ஒரு தொலைபேசியை உருவாக்க முடியும்னு அவர் ஸ்ட்ராங்கா நம்புறாரு. அந்த ஒரு தொலைபேசி தான் இன்னைக்கு கைபேசியா மாறி இருக்கு. இந்த ஒரு போன் செல்வந்தர்களால மட்டும் இல்லாம எல்லாரோட கையிலையுமே போய் சேரும்படி மாத்துனதுமே மார்ட்டின் கூப்பர் அவர்கள் தான். தன்னோட விடாமுயற்சியால கிட்டத்தட்ட 4 வருஷம் வரைக்குமே தொடர்ந்து உழைச்சி இந்த ஒரு தந்தி இணைப்பெற்ற தொலைபேசியை கண்டுபிடிக்கிறாரு.
தொலைபேசி கிடையாது, இன்னைக்கு அது கைபேசியாக மாறி இருக்கு. அப்படிப்பட்ட செல்போனை கண்டுபிடிச்சு தன்னோட நிறுவனத்திற்குமே பெரும் புகழை தேடி தந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல பேர் வாங்கியிருக்கிறதும் அவர்தான். 1973வது வருஷம் நியூயார்க் நகரில் நடந்த ஒரு செய்தியாளர் சந்திப்புல எல்லாரும் முன்னாடியுமே தன்னோட போட்டி கம்பெனியான பெல் நிறுவனத்துல வேலை பார்த்த ஜோயல் எங்கல்ங்கிறவருக்கு கால் பண்ணி பேசியிருக்காரு கூப்பர் அவர்கள். ஜோயல், நம்மளோட கனவு பழிச்சிருச்சு, நான் உன்னோட பேசிக்கிட்டு இருக்கிறது உண்மையாவே செல்போன் தான். இந்த ஒரு வார்த்தை பேசினது தான் உலகத்துல முதல் அதிகாரப்பூர்வ மொபைல் அழைப்புன்னு சொல்லப்படுது. என்னதான் முதல் அழைப்பு அவர் பேசிட்டாருனாலுமே இப்போ கண்டுபிடிச்ச போனுங்கிறது யூஸ் பண்றதுக்கு அவ்வளவு சுலபமா கிடையாது. கூப்பர் முதன் முதலா பயன்படுத்திய டைனா ATC phone கிட்டத்தட்ட ஒரு செங்கல் போல வெயிட் இருக்குமாம். அதாவது 1 கிலோ வரைக்குமே இருக்குமாம். அதன் நீளமுமே ரொம்பவும் நீளமான மொபைலா இருக்கு. அதனுடைய சார்ஜர் 20 நிமிஷம் வரைக்குமே இருக்குமாம். அது மட்டும் இல்லாம டாக் டைம்ங்கிறது வெறும் 35 நிமிஷம் மட்டும்தான் இருந்துச்சு. ஒயர் இல்லாம தொலைபேசியில பேச முடியுங்கிறத மார்ட்டின் கூப்பர் அவர்கள் நிரூபிச்ச காரணத்தினால மோட்டோரோலா கம்பெனி தன்னோட நிர்வாக இயக்குநர்கள்ல ஒருத்தரா அவரை பதவி உயர்த்தி பண்ணி அழகு பார்த்துச்சு. மோட்டோரோலா கம்பெனிக்கு அடுத்ததான் மார்ட்டின் கூப்பர் அவர்கள் தன்னைத்தானே ஒரு செல்போன் நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்றாரு. ஸ்டார்ட் பண்ணது மட்டும் இல்லாம தன்னை நிராகரித்த பெல் கம்பெனிக்கு தன்னோட சேவையையுமே சப்ளை பண்றாரு. அந்த ஒரு வெற்றி கதையுமே இன்னொரு பக்கமாயிருக்கு. அன்னைக்கு கூப்பர் தொடங்கிய இந்த தொழில்நுட்பம் படிப்படியாக வளர்ந்து இன்னைக்கு இந்த உலகத்தையே ஒற்றை விரல்ல இயக்கி கொண்டிருக்கிறது. ஒரு மொபைல் போன் எப்படி கம்ப்யூட்டரை, கடிகாரத்தை, இணையத்தை, கேமராவை, தபாலை, தந்திய, புத்தகத்தை இந்த மாதிரி எல்லாத்தையுமே தனக்குள் இணைத்திருக்கிறது என்பதுங்கிறது ரொம்ப பெரிய ஆச்சரியம்தான். என்னைக்காவது ஒரு நாள் மனித மூளையையுமே இந்த தொழில்நுட்பம் ஜீரணித்து விடுமாங்கிறது. மார்ட்டின் கூப்பர் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, உங்களோட வாழ்க்கை உங்களோட விரல் நுனியில மாற்றியமைத்துள்ள இந்த தொழில்நுட்பத்தை நீங்க தான் நடத்தி செல்கிறீர்கள் அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. AI, artificial intelligence இப்போதான் வந்திருக்கு. ஆனா மனித மூளைங்கிறது மிகப்பெரிய அளவுல ரொம்பவும் பழமையானது. இன்னைக்கு 5G இனி வரும் பற்பல புதிய தொழில்நுட்பங்கள் அனைத்திற்கும் முன்னோடி மூளைதான். புதியன எதுவுமே தன்னை வெற்றி கொள்ள விடாமல் அதை வழிநடத்தும் உன்னத படைப்பு மனித மூளை என்பதை மறக்கக்கூடாது. இந்த ஒரு விஷயத்தை ரொம்பவும் அழகாகவே மார்ட்டின் கூப்பர் அவர்கள் சொல்லியிருப்பாரு. என்னதான் டெக்னாலஜிஸ் வந்தாலுமே இன்னைக்கு மொபைல் இருக்கக்கூடியது தான் மிகப்பெரிய அளவில் பேசப்படுது. மொபைல் இல்லாம நம்மளால இருக்க முடியாது. இப்படிப்பட்ட மொபைலை கண்டுபிடிச்ச மார்ட்டின் கூப்பர் அவர்களே சொல்றாரு, நானே ஒரு நாளைக்கு 5%க்கு மேல மொபைலை யூஸ் பண்ண மாட்டேன். ஆனா இப்போ சாப்பிடும் பொழுது, நடக்கும் பொழுது, ஓடும் பொழுது எல்லா நேரத்துலையுமே போனை யூஸ் பண்றாங்க. அதை பார்க்கும்போது எனக்கே வருத்தமா இருக்குன்றத போனை கண்டுபிடிச்சவரே சொல்றாரு. அதனால போனை அளவா பயன்படுத்துங்க, தேவைக்கு ஏற்ற மாதிரி மட்டும் பயன்படுத்துங்கன்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்கன்னா என்னோட வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.